வணக்கம் அன்புக்குரிய அருமை தமிழ் உறவுகளே, அத்தனை தமிழ் உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இருக்கக்கூடிய இடம் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கம். நாடக கலை மட்டும் கிடையாது, நாட்டுப்புற கலை இருந்த இந்த புதுக்கோட்டையில் SM Shanmugam நாட்டுப்புற பாடகர். இவர் பாடி இவர் நடித்துள்ள மஞ்சனத்தி மரத்துக்குள்ள அந்த பாடல். இவர் அந்த பாட்டு கதாநாயகன், கதாநாயகி உன் பேர் என்னத்தா?
சத்யா.
சத்யா. அவங்க என்னுடைய அன்பு சகோதரர். இவரெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க இதில்?
நான் தான் ஒருங்கிணைப்பு.
இசை ஒருங்கிணைப்பு நிறைய பேர் அண்ணன் ஆக்காட்டி ஆறுமணி வந்திருக்காங்க.
அவர்
அதே மாதிரி
இசையமைப்பாளர் சுரேஷ்.
இசையமைப்பாளர் சுரேஷ்
எஸ்ஆர்.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் முத்தமிழ் நாடக நடிகர் சங்கம் அத்தனை கலைஞர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லா கலையும் வாழ வேண்டும். இவருடைய அந்த பாடல் SM Shanmugam YouTube சேனலில் இன்னைக்கு வெளியிட போகிறோம். அத்தனை தமிழ் உறவுகளும் இந்த பாடலுக்கு ஆதரவு தாங்க. அத்தனை கலைகளையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகள் இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய சண்முகம் போன்ற இந்த கலைஞர்களுக்கும் ஆதரவு தருவீங்க என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது அத்தனை கலைஞர் மத்தியிலே அந்த மஞ்சனத்தி மரத்துக்குள்ள அந்த பாடல் உங்கள் மத்தியிலே அதை நாங்கள் வெளியிடுறோம். அந்த இது எடுத்துட்டு வாங்க, கொண்டாங்க அண்ணே.
கட் பண்ணி எடுத்துக்கிறோமா? கட் பண்ணி எடுத்துக்கிறோமா? இல்லை, கட் பண்ணி எடுத்துக்கிறோமா? இதை பார்த்து பிரிக்கணுமே.
பார்த்து பிரிக்கணுமா?
நாங்கள் கோலமாவு ஜலிக்கிறதுல பண்ணி என்னென்னமோ பண்ணியிருக்கோம்.
இல்லை, அதனால ஒன்றும் இல்லை, எதார்த்தம்.
ஸ்டில்லு ஆமாம், எடுக்கணும், இது ஓப்பன் பண்ணணும். அதுதான் வெளியே
சும்மா
ஸ்டிக்கர் வந்து அதை வச்சுட்டு போடுங்க. இதை கட் பண்ணி எடுக்கிறீங்களா?
இல்லை, அதனால ஒன்றும் இல்லை, யதார்த்தம் தானே.
அவர் என்ன கத்தி
இதனால ஒன்றும்
இரு, இதை பிரிப்போம். அங்கிட்டு தானே.
அப்புறம் காட்டுவோம்.
ஆ
கை தட்டுங்க. எல்லாரும் முடியுங்க. அண்ணே அறிவண்ணே, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒரு கை பிடிங்க.
ஆ வை வை வை.
எப்போ எல்லாத்தையும் நல்லா முகத்தை எடுக்கும். அத்தா கதாநாயகி ஆத்தாவா?
ஆ அதுக்கு மேலே உள்ள வச்சு.
அத்தையா முடிங்க. எல்லாரும் இருக்கு. ஏன்னா எத்தனையோ ஜாம்பவான்கள் வாழ்ந்த அந்த முத்தமிழ் நாடக நடிகர் சங்கம், எத்தனையோ பேர் வாழ்ந்தாங்க, எத்தனையோ பேரை வளர்த்து விட்டாங்க, எத்தனையோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருந்த அந்த இடத்துல சண்முகம் போன்ற கலைஞர்களும் பெரிய லெவலில் வருவாங்கன்னு எல்லா சந்தேகம் இல்லை. அத்தனை உறவுகளும் இந்த மஞ்சனத்தி மரத்துக்குள்ள, ஆமாம், SM Shanmugam YouTube சேனல்ல இந்த பாடல் பதிவிடப்படுது. அத்தனை பேரும் இதை பார்த்து ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்படி.
தம்பி சண்முகம் அவர்கள் பாடியிருக்கிற ஒரு அருமையான பாட்டு. இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு, ஒரு அற்புதமான நாள். இந்த இடம் முத்தமிழ் நாடக நடிகர் சங்கம், ஐயா சங்கரதாஸ் சாமிகளுடைய ஆசீர்வாதத்தோடு, இங்கே இருக்கிற நல்ல மூத்த கலைஞர்களுடைய வாழ்த்துக்களோடு, இன்றைக்கு தம்பி சண்முகம் அவர்கள் பாடியிருக்கிற அந்த அருமையான மஞ்சனத்தி மரத்துக்குள்ள, மஞ்சனத்தி மரத்துக்குள்ள இருக்கிற பாடல் மிக பிரபலமாக, மிக சிறப்பாக அந்த பாடல் பிரபலமாக வேண்டும் என இங்கே இருக்கிற உங்கள் அனைவரின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, என்னுடைய வாழ்த்துக்களையும் தம்பி சண்முகம் அவர்களுக்கு மிக இனிதாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.